வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா காவடி பலகா டிசைன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேர்ந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முருகன் காவடி டிசைன். இதில் வந்து யாளி, வள்ளி தெய்வானை, முருகன், நாசித்தலை, கிளி எல்லா டிசைன் இதில் கலந்துருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து விநாயகர், இது வந்து ரெண்டாவது முருகன் காவடி. இந்த காவடி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ட்ராயிங்லாம் எப்படி வரைஞ்சிருக்கேன்னு பாருங்கள். இது இன்னமே சிக்ஸாக கட் பண்ணி நம்ம அடிக்கணும். ட்ராயிங் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.